Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம மைதா மாவு வச்சு சமோசா எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கிண்ணத்துக்கு ஒரு முக்கால் கிண்ண அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய், உப்பு, மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த எண்ணெய் வந்து நல்லா அந்த மாவோட வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். இதை இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஒரு முக்கால் மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வீட்டில் வந்து கொஞ்சமாக பச்சை பட்டாணி இருந்துச்சு, அதையும் லேசாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வெறும் நம்ம வெங்காயம் இதுக்கு தேவையான காரம் மட்டும் போட்டு செய்கிறதுனால நல்லா தான் இருக்கும். நான் பட்டாணி இருந்ததுனால அதை நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு சீரகத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இப்போ கலந்தாச்சு. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது முக்கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு.
என்னம்மா?
இது கூடவே மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு ஸ்பூனுக்கு நல்லா மாவு சேர்த்து அந்த மாவோடு சேர்த்து இன்னொரு டைம் வந்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறலாம். இப்போ மாவு சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த பாத்திரத்தை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இது இந்த மாதிரி கல்லில் போட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை இந்த மாதிரி சேஃப்க்கு உருட்டிட்டு இதை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது நல்லா சப்பாத்திக்கு நம்ம உருண்டை பிடிப்போம்ல, அது மாதிரி உருண்டை பிடிச்சி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டு அது மேலே இதை வச்சு எவ்வளவு மெல்லிசாக நம்மளால் தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக தேய்ச்சிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக எவ்வளோ கண்ணாடியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இதே மாதிரி மிச்சம் இருக்கிற உருண்டையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி ஒல்லியாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு தோசை சட்டி வச்சு நம்ம இந்த ஷீட்டை வந்து போட்டு திருப்பி எடுத்துக்கிடலாம். இது வந்து சப்பாத்தி மாதிரி ரொம்ப வந்து வேக விடக்கூடாது. சும்மா இங்கிட்டு ஒரு பெரட்டு அங்கிட்டு ஒரு பெரட்டு நம்ம கையிலேயே கூட திருப்பிக்கலாம். லைட்டாக மட்டும் வெந்தால் போதும். அவ்வளோதான். இந்த மாதிரி மட்டும் இருந்தால் போதும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற ஷீட்டுகளையும் நம்ம கல்லில் போட்டு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கலாம். தட்டு எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த இதை சமோசா சீட்டுகளை வந்து ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரே சேஃபாக வந்து இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணணும். இப்போ இதை வந்து ஒரே சேஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் இந்த மாதிரி இருக்கிறத வந்து கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடும் அதே மாதிரியே கட் பண்ணி ஒன்று போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ சதுரமாக ஒன்று போல் வந்துருச்சா, இதை வந்து நம்ம வந்து இப்படி ரெண்டாக நீளமாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ சமோசா ஷீட் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
சமோசா சீட்டு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங்கை வந்து இதில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மைதா மாவு கம்மு வந்து ரெடி பண்ணிக்கிறணும். இது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து சமோசா ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சமோசா சீட்டை வந்து எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இதோட நடு பகுதி இருக்குது பார்த்திங்களா, அங்கே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மைதா மாவு பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறணும். வச்சுட்டு இதை வந்து இந்த ஷேப்புக்கு வந்து இப்படி ஒட்டி விட்ருங்க. இதை இந்த மாதிரி ஒட்டிட்டு இதை இப்போ அப்படியே இப்படி மடித்து விட்டுக்கோங்க. இப்படி மடித்து விட்டுட்டா இது வந்து நல்லா கோன் ஷேப்புக்கு வந்து வந்துடும். இப்போ இதுக்குள்ளே தான் வந்து நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து வைக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வந்து எவ்வளோ வந்து பிடிக்குதோ அந்த அளவுக்கு வச்சுக்கிறலாம். நான் இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் கிட்ட வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த பகுதியவும் நம்ம ஒட்டி விட போகிறோம். கம்மு இந்த மைதா மாவை லேசாக தடவிட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. எங்கெங்கே நீட்டிக்கிட்டு இருக்கோ நம்ம மைதா மாவை வச்சு நல்லா ஒரே சேஃபாக வந்து ஒட்டி விட்டுறணும். இதை வந்து இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இங்கனக்குள்ளேயும் இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா தடவிக்கிறலாம். தடவிட்டு இதை நல்லா இப்படி வந்து இந்த அளவுக்கு டைட்டாக அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராத அளவுக்கு இதை வந்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. ஒட்டாத பகுதிக்கும் இந்த மாதிரி வச்சு நல்லா வச்சு விட்டுறலாம். இந்த சைடு திருப்பி இதையும் இந்த மாதிரி ஒட்டி விட்ருங்க. நம்ம இதை வச்சு ஒட்டுனோம்னா நல்லா பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதான். இப்படி நம்ம ஒட்டிட்டோம்னா நல்லா சமோசா சேஃபுக்கு நல்லா வந்துடும். இதே ஒன்று இதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த சமோசா சீட் எடுத்து நடுவில் நம்ம மைதா மாவு கம்மு வச்சு இதை வந்து இந்த மாதிரி இதை நல்லா டைட்டாக ஒட்டிட்டு இதை வந்து அப்படியே வந்து கோன் ஷேப்புக்கு வந்து இப்படி திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டுட்டு இந்த பகுதியை நல்லா இந்த பேஸ்ட் வச்சு இதை வந்து இப்படி ஒட்டிடலாம். ஒட்டிட்டா நமக்கு வந்து கோன் ஷேப் கிடச்சிருதா? இந்த ஷேப்க்குள்ளே நம்ம வந்து இப்போ ஸ்டஃபிங் வந்து வைக்க போகிறோம்.
இப்போ ஸ்டஃபிங் வச்சாச்சு. வச்சுட்டு இதை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறணும். நல்லா டைட்டாக இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இங்கேயும் நல்லா வந்து கம்மு தடவிக்கணும். மைதா மாவை நல்லா தடவிட்டு இதை அப்படியே இப்படி மடிச்சு விட்ருங்க. இங்கனையும் லைட்டாக தடவிட்டு இந்த மாதிரி மடிச்சு விட்றலாம். இப்போ பாருங்கள், சமோசா சேஃபுக்கு வந்துருச்சா? இந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சமோசா வந்து ரெடி ஆயிரும். இந்த மிச்சம் இருக்கிற இந்த வேஸ்ட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இதையும் குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம இந்த மாதிரி கையினாலேயே பிச்சு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து வெறும் வாயிலேயே சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். இதை கீழே போட்டுறாதீங்க. இது வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து செஞ்சு பொரித்து கொடுத்தா பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து வேஸ்ட்டு கிடையாது. இதையும் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சமோசாவை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மூணு மூணாக மட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறலாம். தீயை வந்து ரொம்ப வந்து ஃபுல்லாகவும் வச்சா கருகிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கிறலாம். ரொம்ப சிம்மில் வச்சாலும் சமோசா வந்து எண்ணெயை குடிச்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இந்த ஒரு சைடு கொஞ்சம் லேசாக வேகவும் நம்ம வந்து இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறலாம். இப்போ இதை வந்து இந்த சைடு திருப்பி போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறவும் நம்ம வந்து இதை வந்து இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறலாம். பிள்ளைங்களுக்கு வந்து லீவ் விட்டாலும் விட்டாங்க, நம்ம வீட்டில் டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் தான். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. வெளியிலனா அவங்க எண்ணெயில் எந்த எண்ணெயில் பொரிச்சிருப்பாங்களோ என்னமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே வாங்கி கொடுக்கணும். ஆனால் இது கொஞ்சம் வேலை தான். ஆனால் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம வந்து இதை வந்து வீட்டில் செய்யும்போது கூட ரெண்டு சாப்பிடலாம். கடையில் வாங்கினோம்னா நம்ம கணக்காக தான் சாப்பிட முடியும். இப்போ இது வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த முட்டை முட்டையாக வருதுல, அது கொஞ்சம் லேசாக அடங்கினோடனே வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இல்லை ரொம்ப நம்ம வேக விட்டோம்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிரும். இப்போ எங்கள் பாப்பா பக்கத்தில் நின்றுக்கிட்டு ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஃபஸ்ட்டு அவளுக்கு ஒரு இதை கொடுத்துடலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடலாம்.
அவ்வளோதான். இப்போ சமோசா வந்து எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம மிச்சம் அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஷீட்டு மிச்ச ஷீட்டையும் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இதையும் போட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். இது போட்டு பொரிச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே நல்லா தான் இருக்கும். பிள்ளைங்க அவங்க வாட்டுக்கு நல்லா கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது எதுக்கு தேவையில்லாமல் கீழே போட. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறட்டும். இப்போ இதை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக சமோசா ரெடி ஆயிடுச்சு. டீயும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமோசா ஷேப் வந்து ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் வராத மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம செய்யும்போது இந்த ஷேப் வந்து நமக்கே வந்து ஒழுங்காக வந்து வந்துடும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். Thank you.